நல்லூர் சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் கல்லூரி என்எஸ்எஸ் மாணவிகள் சார்பில் குருவன்கோட்டையில் இலவச பொது மருத்துவ முகாம் சிறப்பு பட்டிமன்றம். நல்லூர் சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் கல்லூரி என்எஸ்எஸ் மாணவிகள் சார்பில் குருவன்கோட்டையில் நடைபெற்ற இலவச பொது மருத்துவ முகாமை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கண்ணன் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள நல்லூர் சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் கல்லூரி மாணவிகளின் நாட்டு நலப்பணித் திட்ட முகாம் தூய்மை பணியில் இளைஞர் பங்கு என்பதை வலியுறுத்தி கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி தொடங்கியது. இந்த முகாமில் இரண்டாவது நாள் நிகழ்வாக நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஐந்தாவது நாள் நிகழ்வாக நேற்று காலை கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. குருவன்கோட்டை சிஎஸ்ஐ கிறிஸ்தவ ஆலய வளாகத்தில் நடைபெற்ற இலவச பொது மருத்துவ முகாமிற்கு நல்லூர் சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் ஜேசு ஜெகன் தலைமை தாங்கினார். குருவன்கோட்டை ஊராட்சி மன்றம் துணைத் தலைவர் கண்ணன் மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் வில்சன் வரவேற்றார். பாளையங்கோட்டை சிஎஸ்ஐ பெல் பிங்க்ஸ் இந்திராணி மருத்துவமனை தலைமை மருத்துவர் ஜெயம் ஜூலியட் தலைமையில் மருத்துவ குழுவினர்கள் பங்கேற்றனர். இந்த முகாமில் நல்லூர் சேகர பொருளாளர் ஜனதா செல்வம், சாலமோன் லிவிங்ஸ்டன், பாவூர்சத்திரம் சாலமோன், திருமண்டல பெருமன்ற உறுப்பினர் ஜெயராஜ், ஆசிரியர் ஞானப்பிரகாஷ், தொழிலதிபர் ஜோசப் ஆசிர், கல்லூரி பேராசிரியை மகாராணி எலிசபெத் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். தேர்தலில் வாக்களிப்பதின் அவசியத்தை நாட்டு நலப்பணித்திட்ட மாணவிகள் மற்றும் கிராம மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் தேர்தலில் வாக்களிக்கும் எண்ணம் மிகுந்து காணப்படுவது முதியோரிடமே இளையோரிடமே என்ற தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. முன்னதாக மாணவிகள் வாக்காளர் உறுதிமொழி ஏற்றனர். இந்த சிறப்பு பட்டிமன்றத்தை கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன் தொடங்கி வைத்தார். நெல்லை பழையப்பேட்டை ஊழியஸ்தானம் ஆசிரியர் பயிற்சி நிலையம் ஆசிரியர் ஜெயமேரி நடுவராகவும், இளையோரே என்ற தலைப்பில் அனுசியா, மைதின் பிச்சை, ஜெனிஃபா, முதியோரே என்ற தலைப்பில் ரில்பர்ட் ஜனார்த்தனன், ராஜ துரைச்சி, ஸ்ரீ ராமரத்ன ராகவேந்திர ராணி ஆகியோர் பேசினர். நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் ஜோகனா நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன், முதல்வர் வில்சன், நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் ஜோகன்னா, குருவன்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கண்ணன், நல்லூர் சேகர பொருளாளர் ஜனதா செல்வம் மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவிகள், சமூக ஆர்வலர்கள், கிராம மக்கள் செய்திருந்தனர். கிராம மக்களுக்கு குலுக்கல் முறையில் பரிசு வழங்கப்பட்டது.
வாக்களிக்கும் எண்ணம் மிகுந்து காணப்படுவது முதியோரிடமா இளையோரிடமான ஒரு தலைப்பை வந்து சார் கிட்ட நான் சொன்னேன். இருக்கான் ஒரு ஓட்டு தானே அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஓட்டுலேயே அந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அத்தனை விஷயமும் அந்த ஓட்டுக்குள்ள இருக்கு.